தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு ஒரு நல்ல டைம் இந்த ஆவணி மாசத்துல. ஏன்னா கிரக நிலவரங்கள் வந்து அப்படி இருக்கு. ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார். அதே ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்து, அதாவது பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல ரெண்டு இடத்துல இருப்பார். பத்தாம் இடத்துல இருந்து ஆரம்ப காலகட்டத்துல உங்க ராசியை பார்க்கிறார் நாலாம் பார்வையா செவ்வாய். சிறப்பு, அருமையான டைம் இந்த தனுசு ராசிக்கு. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை சனி விடுதலை ஆனதுல இருந்து அதுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தசா புத்தி ரீதியாக நிறைய பேர் ஸ்ட்ரகிள். தசா புத்தி அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்கு சரியா இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் வந்து சின்ன சின்ன தசைகள், சூரியன் சந்திரன் செவ்வாய் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ட் பீரியட்ல முடியறது. எதையுமே நிலையா அனுபவிக்க முடியாது. ஒரு தசையில நல்லாவே போயிட்டு இருக்கும், டக்குன்னு அந்த தசை முடிஞ்சு இன்னொரு தசை ஆரம்பிக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அது கஷ்டம் வந்தாலும் அதே மாதிரி தான் டக்குன்னு முடிஞ்சிரும்னு வச்சுங்களேன். இது தனுசு ராசிக்கே உண்டான ஒரு பலன். இப்ப ராசியாதிபதி இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது குரு பகவான், ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா ராசியை பார்க்கறதும் செவ்வாய் பார்க்கறதும், அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் உங்க ராசியை பார்க்கறது சிறப்பு. இன்னொன்னு சனியை வக்கரமாய் பார்க்கிறார். இது வந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் இல்லை, பாவ கிரகம். செவ்வாயும் பாவ கிரகம் தான், ஆனா உங்க ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் இல்லையா? அதனால மூன்று கிரகங்களோட பார்வை. சனி நாலாம் இடத்துல வக்கரம், அது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துக்கு போனதுலேருந்தே வேலை எனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப படிப்பு ரீதியா பார்த்தோம்னால் தனுசு ராசியில படிக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, மன அழுத்தங்கள் இருக்காது. நட்பு வட்டாரத்துல ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஒரு சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும், அதாவது அது இப்ப இருக்காது. நட்பு வட்டாரத்துல ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, படிப்பு ரீதியா எடுக்கக்கூடிய முடிவுகள். ஏன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டே வருவாங்க. இது மாதிரி இது படிக்கிற காலகட்டத்தில் ஏன் அப்படி இருக்காங்கன்னே தெரில. அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை, ஆனால் இப்போ வந்து ரொம்ப மோசமாக இருக்காங்க. இது வந்து கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இது. ஏன்னா சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைனாக்கா அது மாதிரி ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆனால் எல்லாருமே அப்படி கிடையாது. ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் தான் அப்படி இருக்கிறாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு நல்லாவே போயிட்டு இருக்கு. படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக டிஸ்டர்ப் கிடையாது. உங்களுக்கு மேல் படிப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, அது நல்லா இருக்கும். நீங்கள் ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தா, லோன் கேட்டிருந்தா, கடன் உதவி படிப்புக்காக எல்லாமே வளர்ச்சிகளை தொடும் இந்த ஆவணி மாதம்.
படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்கள், ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்வை உங்களுக்கு அருமையா இருக்கு. வேலைன்னா நாலாம் இடம், இப்ப நாலாம் இடத்த அதிபதி தான் அவர் பார்க்கிறார். வேலையால் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி, இல்லை உள்நாட்டிலே இங்கே இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலை தேடுறீங்களோ உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி நிறைய வந்து ஸ்ட்ரகிள் இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்துருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. இப்போ இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி. இப்போ வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு எல்லாமே உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வயதினருக்கும் இதை சொல்லலாம். வேலை ரீதியாக அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும், நல்லாவே இருக்கும். செவ்வாய் பார்க்கறது நல்லது தான், இல்லைன்னு சொல்லல. பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவர் வந்து யோகாதிபதி, பெருசாக கெடுக்க மாட்டார். உங்க சுய ஜாதகத்துல தசா புத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த தசா புத்தி அப்படிங்கிறது சரியில்லை, அவயோக தசையா நடக்குது அப்படின்னா மட்டும் ஒரு சில தடுமாற்றங்களோட ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதாவது வேலை ரீதியா தடுமாற்றங்களை கொடுத்து, அதாவது ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருக்கீங்க, அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கிடைக்க வச்சிரும். ஆனா இடையில ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்ல மன அழுத்தம் அதிகமா இருக்கும். இது மட்டும்தான். அதனாலதான் வந்து செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாயோட பார்வை குரு பார்க்கும்போதும் செவ்வாய் பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு. குரு சுபகிரகம், முழுமையான சுபகிரகம், எல்லா ராசிக்குமே சுபகிரகம்னு சொல்லலாம். ஆனா அந்த ராசிக்கு அந்த இடத்தை பொறுத்து மறைவு ஸ்தானமாக இந்த குரு பகவான் வந்தா அதுக்கு உண்டான ஒரு பலன், நேரடியா நல்லது செய்யக்கூடிய கிரகமா வந்துச்சுனாக்கா அதுக்கு உண்டான பலன். இப்ப உங்களுக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ராசியாதிபதி குரு பார்வை என்ன மாதிரியான ஒரு கவலைகள் இருந்தாலும் வேலை ரீதியா, குறிப்பா பெண்களுக்கு வேலை ரீதியா நிறைய பாதிப்புகள் உண்டு. அந்த பாதிப்புகள் இப்போ வந்து நல்லபடியா மாறும். குடும்பத்துல சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சொந்த பந்தங்கள்ல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். குறிப்பா பெண்களுக்கு தான் சொல்றேன், பெண்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அவர் ஒருத்தர் மட்டும் அந்த கோச்சார ரீதியா நல்ல அமைப்புல இருந்துட்டாலே இந்த பிரச்சனைகள் வராது. அவர் சரியில்லைன்ற பட்சத்துல, அதாவது கோச்சார ரீதியா மட்டும் இல்லை, உங்க சுய ஜாதகத்துல சரியில்லைன்ற பட்சத்துல இந்த மாமியார் மருமக சண்டை நிறைய இருக்கு இல்லையா சொந்த பந்தங்கள்ல, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாங்க. நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இல்லை வேலையில பிரச்சனை கொடுக்கறது, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலையில பிரச்சனை கொடுக்கறது, இது மாதிரி ஏதோ ஒண்ணு நீங்க என்ன பண்ணாலும் சரி உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது சொந்த பந்தத்துல. அது மாதிரி அதனால சனி பகவான் ஒருத்தர் மட்டுமே சிறப்பா இருக்கணும். இப்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல, குரு பார்வை இருக்கு, தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நேரம், வீடு சார்ந்து தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நேரம், வீடு கட்டுறதுக்கோ இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கைக்கோ பசங்களோட வளர்ச்சிக்கோ எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். இப்ப தொழில் செய்றீங்க, தொழில் அப்படிங்கிறது யாராருக்கெல்லாம் கடன் அதிகமாக இருக்கோ அந்த கடன் சுமை குறையும். இப்போ குழுவில் வாங்கின கடன் முதல் கொண்டு இப்போ பெண்கள் வந்து குழுவிலலாம் கடன் வாங்குறாங்க, சின்ன சின்ன கடன், சுப கடன், மாற்று கை மாற்று கடன், இது மாதிரி கடனில் இருந்து பெரிய கடன் வரைக்கும் எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் சரி அந்த கடன் சுமை இப்போ இருக்காது. கடன்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வருவீங்க. நோய் நொடி பிரச்சனைகள் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு. ஆறாம் இடம் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சுபத்துவமாகும். ஏன்னா ஆறுக்குடைய கிரகம் எட்டாம் இடத்துல மறைவு சுக்கிரன் அந்த ராசியிலிருந்து மக நட்சத்திரம் வரைக்கும் வரார். அதாவது புனர்பூசத்துல இருந்து இந்த மாசம் ஃபுல்லாவே மக நட்சத்திரம் வரைக்கும் வரார். இதுல என்னன்னாக்கா சுக்கிரன் மறையிறது நல்லது. ஆறுக்கும் பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர். கடன் சுமை குறையும், கடன் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள். எதனா லோன் கேட்டிருந்தாலோ இல்லை கடன் கேட்டிருந்தாலோ உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ கடன் வாங்கி நீங்கள் வந்து தொழிலில் ரொட்டேஷன் பண்ணுறது, வருமானத்தை பெருக்கிறது எல்லாமே ஓகே தான். இன்னொன்று, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, அந்த வருமானத்தெல்லாம் நல்லபடியாக கொடுக்கும். இப்போ விற்காத நிலங்கள், இப்போ ரியல் எஸ்டேட்டில் ஒரு நிலம் விற்காமல் இருக்குது சார் ரொம்ப நாளாக அப்படின்னா இப்போ விற்கும். ஏன்னா செவ்வாய் பார்வை ராசிக்கு இருக்குது. விரையாதிபதி ஒரு பொருள் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துட்டு போகும். அந்த பொருள் விற்கணும்னு நினைக்கிற பொருள் சும்மா எல்லாத்தையும் விற்றுற முடியாது. தேவையில்லாத ஒரு பொருள் இருக்குன்னாக்கா அது இந்த மாதத்தில் விற்றுரும், உங்களுக்கு நஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லலை. அதனால் ஆறு குடைவன் எட்டுல சிறப்பு. கடன் அமைப்பு குறையும், நோய் நொடி பிரச்சனைகள் குறையும். எதனா ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லை என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த மாசத்துல நீங்க எடுக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கும். பாகிஸ்தானாதிபதி சூரியன் பாகிஸ்தானத்துல அவ்வளோ அருமையா இருக்கு தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல. நீங்க வந்து பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, உங்க சுய சம்பாத்திய சொத்துல பிரச்சனைகள் இருந்தாலோ, இல்லை சொத்தே இல்லை சார் ஏதோ போயிட்டு இருக்கு, நல்லாவே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஒரு சில பேர் வந்து சொத்து வாங்கக்கூடிய யோகம், அதாவது மனை வாங்கக்கூடிய யோகம், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி கொடுக்கும். பாகிஸ்தான் அதிபதி கேதுவோட இருக்கிறது நல்லதா? கேது வந்து அந்த காரகத்துவத்தை கட் பண்ணும் இல்லையா? உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. கோச்சார ரீதியா இந்த சூரிய பகவான் கேதுவை நெருங்கிறது உங்களுக்கு வளர்ச்சிகளை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய தசா புத்தி மெயின் அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த தசா புத்தி நல்லபடியா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பாகிஸ்தானம் பெருசா அடி வாங்காது. தசாபுத்தி சரியில்லைனாலும் அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. பாகிஸ்தானாதிபதி ஆட்சி, அவரோட ஆட்சி வீட்டில் இருக்கார், சொந்த வீட்டில் இருக்கிறார். கேதுவை நெருங்க நெருங்க என்ன ஒண்ணு ஒரு சில மன அழுத்தங்கள் கொடுக்கலாம். சொந்த பந்தங்கள்ல அப்பா ரீதியா, அதாவது அப்பா வழி இருக்கு இல்லையா, அது ரீதியா ஒரு சில மனக்கசப்புகளை கொடுக்கலாம், வந்துட்டு போகலாம், அவ்வளவுதான். அந்த பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம், பெருசா உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இது மட்டும்தான். இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல படிப்பு நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு சிறப்பு. உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வேலை தேடினாலும் சரி, உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெளிநாடு சார்ந்து முயற்சி பண்ணாலும் இல்லை உள்நாட்டிலே இருக்கக்கூடிய வேலைக்கு முயற்சி பண்ணாலும், இது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துருந்தது அப்படின்னாக்கா அந்த ஸ்ட்ரகிள் இருக்காது வேலை வாய்ப்பில்.
திருமணத்தில் நான் சொல்லிட்டேன், திருமணம் அப்படிங்கிறது நான் லென்த்தாகவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தொழில் அப்படிங்கிறது கடனமைப்பு தீரும், கடன்லேருந்து மீண்டு வருவீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். நன்றி.